கொள்ளிடம் ஆற்றில் அனுமதியின்றி சட்டவிரோதமாக லாரியில் மணல் கடத்தல், ஒருவர் கைது, லாரி மணல் பறிமுதல். திருச்சி மாவட்டம் திருவானைக்காவல் அருகே கல்லணை சாலையில் உள்ள உத்தமர்சீலி கொள்ளிடம் ஆற்றில் அனுமதியின்றி சட்டவிரோதமாக லாரியில் மணல் கடத்திய ஒருவர் கைது, லாரி மணல் பறிமுதல். உத்தமர்சீலி பகுதியில் உள்ள கொள்ளிடம் ஆற்றில் அனுமதியின்றி சட்டவிரோதமாக இரவில் லாரியில் மணல் கடத்துவதாக லால்குடி டிஎஸ்பி அஜய் தங்கத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தகவல் அறிந்த லால்குடி டிஎஸ்பி அஜய் தங்கம் மற்றும் போலீசார் உத்தமர்சீலி கொள்ளிடம் ஆற்றில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது கொள்ளிடம் ஆற்றில் அனுமதியின்றி சட்டவிரோதமாக சாக்குகளில் மணல் அள்ளி லாரியில் ஏற்றிக் கொண்டிருந்தனர். அப்போது போலீசாரை கண்டதும் மணல் கடத்தியவர்கள் தப்பி ஓடிவிட்டனர். மேலும் லாரி டிரைவரை போலீசார் மடக்கி பிடித்தனர். விசாரணையில் சேலம் மாவட்டம் மேட்டூர் மேச்சேரி மலிக்கொத்தம் பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணியம் மகன் வயது 38 சிவகுமார் என தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மணல் லாரி மற்றும் லாரி டிரைவர் சிவகுமார் ஆகியோரை டிஎஸ்பி அஜய் தங்கம் கொள்ளிடம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். பின்னர் இச்சம்பவம் குறித்து கொள்ளிடம் போலீசார் வழக்கு பதிவு செய்து லாரி டிரைவர் சிவகுமாரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தது. மேலும் மணல் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட லாரி மற்றும் மணலை போலீசார் பறிமுதல் செய்தனர்.